பிரதமர் மோடி கோவைக்கு வருகை தருவதை முன்னிட்டு உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழகம் ஆகிய மாநிலங்களில் பயணம் மேற்கொள்கிறார். காலை 10 மணி அளவில் புட்டபர்த்தியில் உள்ள பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் மரியாதை செலுத்தவுள்ளார். பின்னர் நடைபெறும் நிகழ்ச்சியில் பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் வாழ்க்கை, போதனை மற்றும் அவரது சிறப்பை கௌரவிக்கும் வகையில் நினைவு நாணயத்தையும் அஞ்சல் தலையையும் வெளியிட்டு உரையாற்றவுள்ளார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் covai செல்லும் அவர் பிற்பகல் 1:30 மணி அளவில் 3 நாட்கள் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் நாட்டில் 9 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பிரதமரின் விவசாயிகள் கௌரவிப்பு நிதி திட்டத்தின் 21வது தவணையாக 18,000 கோடிக்கும் அதிகமான தொகையை விடுவித்து உரையாற்றவுள்ளார். இதனிடையே தமிழக பயணம் குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழில் பதிவிட்டுள்ளார். நிலையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த ரசாயன பயன்பாடு அல்லாத வேளாண் நடைமுறைகளில் கவனம் செலுத்துவது பாராட்டத்தக்க விஷயம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் விவசாயிகள், ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்பதை அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 22 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் PM Kisan திட்டத்தால் பயனடைந்துள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் பிரதமர் மோடியின் ஆட்சியில் தமிழகம் உத்வேகத்துடன் வளர்ச்சி காண்பதாக தெரிவித்தார். தமிழ் மொழி, இலக்கியம், பாரம்பரியத்தின் மீது பிரதமர் மோடி கொண்டிருக்கும் அன்பும் அர்ப்பணிப்பும் உலக அளவில் தமிழின் பெருமையை உயர்த்தி வருவதாகவும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். PM Kisan திட்டம் இயற்கை மற்றும் இயற்கை விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளித்து கிராமப்புற வாழ்வாதாரங்களை வலுப்படுத்துகிறது எனவும் ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.